அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் இன்னும் ஒரு அன்பாக்சிங் நாங்கள் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இலங்கையில் இருக்கும்போதும் சரி, இங்கே வந்த பிறகும் சரி, இலங்கையிலையும் நான் நிறைய இடங்களையும் தேடி பார்த்து நான் ஒரு நல்ல டீலும் கிடைக்கல. அலி எக்ஸ்பிரஸ் மற்ற நிறைய வெப்சைட்களையும் தேடி பார்த்தேன் நான். பட் இங்கே வந்த பிறகு ஒரு நல்ல டீல் ஒன்று கிடைச்சிது. அந்த டீல் எல்லாத்தையும் பார்த்த பிறகு ஓகே, இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கிடுவோம் அப்படின்ட்டு நான் வாங்கினேன் அமேசானில் வந்துட்டு. இந்த ஐட்டம் என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான், அதாவது இந்த இந்த அன்பாக்சிங்கை தான் நாங்கள் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, என்ன ப்ராடக்ட், எப்படி இருக்க போகுது, எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். இதுதான் அந்த ஐட்டம், அன்பாக்ஸ் பண்ண போகிற ஐட்டம். டீட்டெயில் நெட், என்ன எப்படி இது வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது சரியே இல்லை. D T L chensed double magnet fishing kit, இதுதான் ஐட்டம், Magnet Fishing Kit. இதுக்குரிய sri lanka வில் இருந்தால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை, எந்த ஒரு இடத்துக்கும் போயிட்டு மேக்னெட் ஃபிஷிங்ன்றது பண்ணிக்கொள்ள முடியும் ஈஸியாக. பட் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ரிக்ரியேஷன் இல்லாட்டி லெஷராக செய்கிற ஆட்களுக்கு தான் இது அதுக்குன்னு சொல்லி டெடிக்கேட்டடாக இடங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த போயிட்டு எல்லா இடங்கள்லையும் இந்த மேக்னெட் ஃபிஷிங் கிட்டை வந்து நீங்கள் போட முடியாது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது, என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி. நான் ஏற்கனவே டேப்பை கலட்டிட்டேன். இப்போ எஸ், இதுதான் பாக்ஸ். இதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு மேக்னெட் ஃபிஷிங் எப்படி பண்ணுறது, இல்லாட்டி மேக்னெட் ஃபிஷிங் பண்ணி என்ன செய்யலாம், என்ன மாதிரி ட்ரெஷர்ஸ் ஹண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப நாளாக, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே எனக்கு வந்து இது தேடி இருந்தேன் நான் இந்த ப்ராடக்டை வந்துட்டு. பட் கிடைக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சி ரோப். இந்த பஞ்சி ரோப் வந்து நீங்கள் இதில் டை பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும் இதை, இந்த மேக்னெட்டை. இப்போ இதை நாங்கள் கலட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்குறேன் நான். இது ஆங்கர் ஹூக். இதை நீங்கள் வந்துட்டு ஏதாவது மேக்னெட் ஃபிஷ் பண்ணிவிட்டு ஃபிஷிங் பண்ணிவிட்டு இல்லாட்டி அந்த கிட்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் டை பண்ணி போட்டு, அதாவது பஞ்சு பஞ்சு ரோப்பில் வந்து நீங்கள் இதை போட்டுட்டீங்க, ஹுக் இழுத்தீங்கன்னு சொன்னால் அதில் கொழுவிட்டு இருக்கிற கஷ்டப்படுற இருக்கிற சாமான் எல்லாம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் க்ளவ் தந்திருக்கிறாங்க. ரெண்டு க்ளவ் இருக்குது. இது கட்டாயம் தேவை. என்னென்னு சொன்னால் தண்ணியில் ஊற்றியான இடங்களுக்குள்ளெல்லாம் நீங்கள் போய் வருவீங்க. பட் ஒன்று இந்த ஒரு செட் வந்து உங்களுக்கு சரி வராது. இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேர் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது.
இது வந்து கிட்ட என்ன சொல்கிறது, சிந்தட்டிக்கா ஒரு வாட்டர் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப்னு சொல்ல முடியாது. இந்த நார்மல் எங்கட கார் துடைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டி. அதுக்கப்புறம் இது என்ன ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ட்ரெஷர் பேக் அப்படி இல்லாட்டி கேப், இது ட்ரெஷர் பேக். ஆமாம், இதில் நீங்கள் நீங்கள் போயிட்டு ஹண்ட் பண்ணுற ஐட்டங்களை இதுக்குள்ளே போட முடியும். இல்லாட்டி ஹண்ட் பண்ணுறது அப்படி இல்லாட்டி உங்களோட ட்ரெஷர் ஹண்ட் அப்படி இருக்கிறதுல நீங்கள் போட முடியும். போட்டு நீங்கள் இல்லாட்டி குப்பையாண்டாலும் போடலாம். போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொள்ளலாம். இது நான் ஆர்டர் பண்ணது ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு. ஆல்ரெடி வந்து இங்கே ரொம்ப நாளாகவே இருந்தது. Thank you thank you for choosing us. Your business and feedback means the world us. இவங்களோட பேர் எப்படி உச்சரிக்கிறான்னு தான் தெரியலை. டீலச் ஏதோ ஒன்று இன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அட்டென்ஷன் என்று சொல்லிட்டு போட்டுட்டு ஒரு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ண பிறகு தான் யூஸ் பண்ண முடியும். பண்ண வேணும், அப்படி தான் பண்ண வேணும். அப்படி இல்லாட்டி சொல்லி க்ரோஷன் க்ரோஷன்ன்றது என்ற அப்படி இல்லைன்னு சொன்னால் ஊத்தைகள் அப்படியே இருக்கும். சில வேலை வந்து சில வேலைகள் வந்து ஒழுங்கான அந்த grip எல்லாம் போயிடும். Strong magnet are not for children என்று போட்டிருக்கு. இது ரொம்ப பாரமானது உண்டு, அது போகிறதுக்கு நான் பார்க்கலாம் போயிட்டு. Magnet mag magnets can only be attracted to articles containing iron and nickel, and the content will be affected the magnet attractive force. For gold, copper, aluminium, stainless steel, the magnet will not pick up. யாரையா சொன்னால் கோல்டு கிடைக்கும்னு சொல்லி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இது என்ன? ஓகே, நான் நினைக்கிற மாதிரிக்கு இது அந்த ரோப்பை போட்டு க்ளீன் ரோப்பை போட்டு சுற்றி வைக்கிற அந்த ஒரு ஹுக் மாதிரி. யா, நல்ல ஐடியா அது. அதுக்கப்புறம் ஓகே, ஒரு ஸ்க்ரேப்பர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நான் நினைக்கிற மாதிரி இருக்குது. மேக்னெட்டை வந்து நல்லா இப்படி போட்டு அந்த மண், இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மண்ணுக்குள்ளே கடல் மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் அந்த காரியம் மாதிரி கருப்பு கலர்லாம் ஒட்டிக்கொள்ளும். அதுகள் கலட்டுறதுலேருந்து மற்ற மற்ற சின்ன தூசிகளை நீங்கள் இதில் இருந்து கலட்டி கொள்ள முடியும். த்ரெட் லோக்கர்ன்னு சொல்லி ஒரு லிக்விட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கணும்.
ஓகே, இப்போ மேக்னெட்டை நாங்கள் யூஸ் பண்ண பார்க்க எடுத்து பார்ப்போம். இது ரொம்ப சும்மா நார்மலான ஒரு பேப்பர் தான். பாடா, இதுதான் அந்த மேக்னெட். என்ன பாரம். ஸோ அந்த ஹுக் இருக்குது தானே, நான் காட்டின அந்த ஹுக் வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியுமான்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த இல்லை ஹுக் நீங்கள் பண்ண முடியாது. பட் செம்மையாக இருக்கானா, நல்ல ஸ்டைல், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் இந்த மேக்னெட்டை கலட்டி எடுக்க முடியும். மேக்னெட் கலர் இது வருது இல்லை வராதுன்னு நினைக்கிறேன்னு தெரியலை. இந்த பக்கத்தாலேயும் போடலாம். ஆனால் சரியான ஸ்ட்ராங் மேக்னெட் இது. ஆஹா, ஓகே, இது பண்ணணும். இதை கலட்டின பிறகு தான் அது கலரும். ஓகே, தெரியாமல் அதை பூட்டிட்டேன் திருப்பி. இந்த கிரிப்பில் தானே அது இருக்கும். இல்லை அது வந்து இது கலர் கலருது இல்லை, ஆனால் கலரும் டெக்னிக்கலாக இது கலரணும். கலருது இல்லை, பரவாயில்லை. இல்லை ஃபோட்டி பூட்டிடுவோம் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு. பூட்டிட்டு எங்களை ஒரு பக்கம் இருந்தால் போதும். ஏன்னா இந்த இந்த எல்லா எல்லாமே தேவையில்லை, இந்த பக்கம் எல்லாம் தேவையில்லை. நான் அதை யூஸ் பண்ணும்போது போட்டுக்கிறேன். ஸோ யா, இதை இப்படி சரி இல்லாட்டி இப்படி சரி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் இதை பாருங்கள் எப்படி ஒட்டிக்குதாண்டு. போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி ஃபிஷ் பண்ணுற மாதிரி போட்டுட்டு இழுக்க வேண்டியது தான்.
செம ஸ்ட்ராங், செம பாரம், சரியான அந்த என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ இதை நான் எறிஞ்சிட்டேன்னு வைங்களேன் ஒரு தண்ணி இருக்கிற இடங்கள்ல, பட் அதை திருப்பி அது ஒரு பெரிய ஒரு ஒப்ஜெக்டில் ஒட்டிச்சுன்னு சொன்னால், சே ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெயின் ட்ராக்கோட அந்த தண்டவாளத்தை யாராவது எறிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், தண்ணிக்குள்ளே அந்த துணில் வந்து பட்டு ஒட்டிச்சதுன்னு சொன்னால் இதை கழட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப நான் சிரமப்படணும். அது ஃபோஷ் அது வந்து ஷுவராக தெரியுது. பட் மற்றும்படி சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ இங்கே கனடாவை பொறுத்த வரைக்கும் காசுகள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, உலோகங்களில் மாதிரி தான் செய்கிறது. செம்பு இல்லாட்டி உலோகம் உலோகத்தில் தான் செய்கிறாங்க. ஸோ அதுகள் வந்து ஒட்டி பிடிக்கும் நே லேசாகவே. சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னட்ட இங்கே இருக்குது. இப்போ இது வந்து ஸ்ரீலங்கன் காசு, ஸ்ரீலங்கன் காசை இப்படி ஒட்டு பிடிக்குது. இது கனடா காசு. இதுகளெல்லாம் வந்து சும்மா ஈஸியாக எடுக்கும் எடுக்கும். ஆ இது கலட்டே எழுது இல்லை. இதுதான் இதுதான் பிரச்சனை. இதுக்கு தான் அந்த ஸ்க்ரேப்பர் தேவை. இதை வச்சு இப்படி கலட்டி கொடுக்கலாம். ஸோ ஓவராலாக சூப்பர் ப்ராடக்ட், ஓவராலாக வந்துட்டு வேர்த் ப்ராடக்ட் உண்டு. ஸோ இதுதான் நான் வாங்கின product, D T L H C N C T magnet fishing kit, one two five zero L B S double sided strong magnet with twenty meter, அதாவது அறுபத்தஞ்சு அடி durable rope. இதுதான் அந்த ப்ராடக்ட். இது பார்த்திங்கன்னா நான் சொன்ன வழியாகவே ஜூனில் வாங்கியிருந்தேன் நான். அந்த டைமில் ஒரு நல்ல ஆஃபர் வந்திருந்தது. இது வந்து இப்போ ஐம்பத்தி நாலு தசம் ஒம்பது ஒம்பது டாலர். இது வந்து கனடியன் டாலர். ஸோ நீங்கள் யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணுறேன்னா கன்வெர்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி இல்லையா எந்தெந்த நாட்டிலேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ உங்களுக்குரிய எக்ஸ்சேஞ்ச் ரேட் எப்படி இருக்குதோ அந்த இதுக்குரிய அதுக்கு அதுக்குரிய மாதிரிக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த இருக்குது, இது தான் நான் அன் அன்லாக் அதாவது அன்பாக்சிங் பண்ண ப்ராடக்ட். அதுக்கப்புறம் யா இந்த இதை தான் நான் ட்ரை பண்ணேன், பட் அது முடிய இல்லை. பட் நான் இன்னும் கொஞ்சம் லேட்டாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அது தவிர இந்த அளவு இதுதான் இவ்வளோ எனக்கு கிடைச்ச கிட். இது நான் சொன்னேன், நான் கூப்பை போட முடியும். அப்படி இல்லாட்டி உங்களுக்குரிய விருப்ப விருப்பமான மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்டுகள், அதாவது நீங்கள் ட்ரெஷராக எடுக்கிற சாமான்களை நீங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ள முடியும். அது தவிர பாட்டில் ஆஃப் த்ரெட் லாக்கர் எல்லாமே இருக்குது. நான் சொன்ன மாதிரி ரோப் வைண்டர்ஸ் அது இருக்குது. ஓகே, யா ரெண்டு மூணு ட்ராப் போட்டால் ஓகேன்னு போட்டிருக்கிறாங்க.
ஸோ இதை எப்படி கியர் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்குது. ஓவராலாக எனக்கு ஏன்னா முதல்ல நான் நல்லா ரிசர்ச் பண்ணியிருந்தேன்னா, மற்ற நான் நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறேன் நான் இவங்களை பற்றி, அதாவது மேக்னெட் ரோப் Magnet Fishing வந்து யூஸ் பண்ணுறவங்க, அப்படி இல்லாட்டி வந்துட்டு இந்த ரெண்ட வாட்டர் இது ட்ரெஷர் ஹண்ட் பண்ணுற ஆக்களை பற்றி நான் நிறைய நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கிறதால இந்த இது இதுக்குரிய ஐடியா எனக்கு கிடைச்சிருந்தது. ஸோ அதால் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். பட் நான் இதையும் விட நிறைய கூடிய வந்துட்டு வெயிட் இருக்கிறத நான் வாங்கியிருக்கலாம். இந்த இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறநூறு எல்பிஎஸ். நான் அது வாங்கையில் எனக்கு இதே போதும். என்னென்னு சொன்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் பெரிய ஏதாவது ஒரு இரும்பு ஆப்ஜெக்டில் போய் மாட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னால் நான் தனியாக போயிட்டு நான் ஒரு வீடியோ பண்ணும்போதோ இல்லாட்டி நான் ஒரு லெஷருக்கு போகும்போதோ என்னால் இந்த டிவைஸை ரிக்கவர் பண்ணிக்கொள்ள முடியாது, இந்த பர்டிகுலர் மேக்னெட்டை வந்து ரிக்கவர் பண்ணிக்கொள்ள முடியாது. என்னென்னு சொன்னால் அதை அதை ஒட்டி பிடிச்சதுன்னு சொன்னால் அவ்வளவு தான். அதில் நிறைய வந்து ஃபெயில் வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில் வந்துட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சேலஞ்சிங், இந்த சேலஞ்சிங் இந்த மாதிரி ஒரு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு இதெல்லாம் சமாளிக்க முடியும்னா மட்டும் நீங்கள் இதில் போங்க. ஸோ இதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு. அது தவிர வந்து நான் ரிவ்யூவிங் ரிவ்யூவும் வாசித்தேன். நான் நல்லா நல்ல ரிவ்யூஸ் தான் இருந்தது வந்து. இந்த செல்லரும் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்லர் ஆள். அடுத்த நாளே எனக்கு போட்டாங்க. நான் ஒரு ப்ரைம் மெம்பர், அதால் அடுத்த நாளே எனக்கு கிடைச்சிருச்சுது. பட் எனக்கு almost two three months, not two three three four months கிட்ட போனது வந்து எனக்கு இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ ஓவராலாக நான் சாட்டிஸ். ஸோ Magnet Fishing கிட்டுக்குரிய அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வார எபிசோடுகளில் வந்து இந்த கிட்டை நான் யூஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ ஷேர் பண்ண பார்க்குறேன். அதே மாதிரிக்கு வந்து நீங்களும் ப்ரே பண்ணுங்கள், நல்ல ட்ரெஷர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு ப்ராடக்ட் கட்டாயம் நான் அதை யூஸ் பண்ணியே பார்க்கணும். பட் இனி வின்டர் தொடங்கிச்சேன்னு சொன்னால் எப்படி இருக்குமென்னு எனக்கு தெரியலை. அதுக்கு முதல்ல நான் போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த ப்ராடக்டுடைய டீட்டெயில்ஸ் நான் வந்து ஆல்ரெடி தந்திருக்கிறேன். அது தவிர இதுக்குரிய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கவனமாக பார்த்து விரும்பி விரும்புகிறவங்க வந்து வாங்குங்க. ஒரு நல்ல sri lanka வை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னு சொன்னால் அங்கே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. நீங்கள் எந்த ஒரு இடம் நிறைய தண்ணி, அதாவது நீர்நிலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் பயமில்லாமல் போயிட்டு போட முடியும். அதே நேரத்தில் வந்து இங்கே கனடாவில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இதுக்குரிய அந்த லெஷர் என்று சொல்லியிருக்கிற ரெக்ரியேஷன் இல்லாட்டி லெஷர் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய இடங்களில் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி Magnet Fishing பண்ண முடியும். எல்லா இடங்களில் போகிற வார இடங்களில் தண்ணியை காண்ற இடங்கள் எல்லாம் என்னால் போய் பண்ண முடியாது. ஸோ அதில் நான் பெர்மிஷன் அதாவது பார்த்து Magnet Fishing கம்யூனிட்டி ஒன்று ஒன்று இருக்குது. அந்த கம்யூனிட்டிக்குள்ளோட உள்ளால் போய் அவங்கள்ட்ட டீட்டெயில் கேட்டு தான் நான் செய்யணும். ஸோ ஈஸியான விஷயம் இல்லை. பட் அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஆபத்தான விஷயம் ஒன்று இருக்குது. சில ஆட்களுக்கு நான் நிறைய சேனல்ஸில் யூடியூப் சேனல்ஸில் பார்த்து நான் சிலவங்களுக்கு வந்துட்டு ஆயுதங்கள் எல்லாம் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது பழைய ஆயுதங்கள் எல்லாம் சில நேரங்களில் வெடிக்காத ஆயுதங்கள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கவனம் இந்த மாதிரி வே வேலைகள் செய்யும்போது எனக்கும் எனக்கும் கூட தான். ஆனால் இங்கே எப்படின்னு எனக்கு தெரியலை.
அதான் ஒரு விதத்தில் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ ஓவராலாக பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன் இந்த அன்பாக்சிங். இன்னும் ஒரு எபிசோடில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye from Ceylon Yathri.